ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பூமியோட மேற்பரப்பில் எழுபது சதவிகிதத்திற்கும் அதிகமான பரப்பளவை கொண்ட கடல் வியக்க வைக்கும் பல்வேறு வகையான உயிரினங்களுக்கு நல்ல வளமான வாழ்வை கொடுக்கிறது. இந்த உயிரினங்கள்ல பெரும்பாலானவை மர்மமானவை, இன்னும் மனிதர்களால ஆராயப்படாதவை. இந்த கடல்வாழ் உயிரினங்களின் ரகசியங்களை வெளிக்கொண்டு வரும் முயற்சியில விஞ்ஞானிகள் கடலை பற்றிய மிகப்பெரிய டிஎன்ஏ ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. உலகெங்கிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டு முயற்சியான இந்த ஆய்வு பல்வேறு கடல் பகுதிகளில் உள்ள நீர் மாதிரிகளிலிருந்து சேகரிக்கப்பட்ட மில்லியன் கணக்கான டிஎன்ஏ வரிசைகளை பகுப்பாய்வு செய்திருக்கு. இந்த மாதிரிகளில் உள்ள மரபணு பொருளை ஆராய்வதன் மூலமா விஞ்ஞானிகள் மிக சிறிய நுண்ணுயிரிகள் முதல் மிகப்பெரிய கடல் இனங்கள் வரைக்கும் அவைகளுடைய மர்மமான வாழ்க்கை வடிவங்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என சொல்லப்படுது. இந்த ஆராய்ச்சியானது கடலோட ஆழத்தில் வாழக்கூடிய பரந்துபட்ட உயிரினங்களின் வாழ்க்கை வரிசைகளை பட்டியலிட்டு புரிந்து கொள்ளும் வகையில விளக்குது. இந்த ஆய்வோட மிகவும் குறிப்பிடத்தக்க முடிவுகள்ல ஒன்று முன்னூற்றி பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான மரபணு குழுக்களை அடையாளம் காண்பது. இது கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் உள்ள மரபணு வேறுபாட்டை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பா அமையுது. இந்த மரபணு குழுக்கள் ஆயிரக்கணக்கான வெவ்வேறு இனங்களை சேர்ந்தவை. இதுல பல இதுவரைக்கும் அறிவியலுக்கும் நமக்கும் தெரியாதவை. கடல்சார் டிஎன்ஏவை படிப்பது வெறும் கல்வியோடு நிற்காமல் இது பாதுகாப்பு, மருத்துவம், உயிரி தொழில்நுட்பம் ஆகியவற்றில் பல்வேறு விஷயங்களை புரிந்து கொள்ளும் வகையில் உள்ளது. கடல் உயிரினங்களின் மரபணு அமைப்பை புரிந்து கொள்வது அழிந்து வரக்கூடிய உயிரினங்களை பாதுகாப்பதற்கும் சேதமடைந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளை மீட்டெடுப்பதற்கும் விஞ்ஞானிகளுக்கு புதிய உத்திகளை உருவாக்க உதவும். கூடுதலாக கடல் மரபணுக்கள் மருந்தியல் முன்னேற்றங்களுக்கான பல விஷயங்களை கொண்டிருக்கு. இதுல பல உயிரினங்கள் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய புதிய நோய் சிகிச்சைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய தனித்துவமான முடிவுகளையும் சொல்லுது. இந்த ஆய்வு வெற்றியா இருந்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் முன்னால் இருக்கக்கூடிய பல சவால்களை ஒப்புக்கொள்றாங்க. கடல் ஒரு பரந்த, பெரும்பாலும் மனிதர்களால அணுக முடியாத ஒரு சூழல். காலநிலை மாற்றம் மற்றும் மனித நடவடிக்கைகளால மாறுபடக்கூடிய சுற்றுச்சூழல் மாற்றத்தோட விரைவான வேகம் கடல் பல்லுயிர் ஆய்வு மற்றும் பாதுகாப்பிற்கான நமது முயற்சிகளை கொஞ்சம் அச்சுறுத்துது. எதிர்கால ஆராய்ச்சி இந்த சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவதன் மூலமா கடலின் மர்மங்கள் பற்றிய நமது புரிதலை தொடர்ந்து விரிவுபடுத்த வேண்டும் எனவும் சொல்றாங்க. கடல்ல மிகப்பெரிய டிஎன்ஏ ஆய்வின் கண்டுபிடிப்புகள் கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் செழிப்பு மற்றும் பலவீனம் ஆகியவற்றின் சக்தி வாய்ந்த நினைவூட்டலா செயல்படுது. கடலோட ரகசியங்களை நம்ம தொடர்ந்து வெளிக்கொண்டு வரும் பொழுது கடலோட வளத்தை பாதுகாப்பதற்கும் நம்ம உறுதியளிக்க வேண்டும். எதிர்கால சந்ததியருக்கான கடலின் பல்லுயிரியலை பாதுகாக்க உலக அளவிலான பாதுகாப்பு முயற்சியின் அவசியத்தையும் இந்த ஆய்வு சொல்லுது.